ஏய், என்ன பண்ணிட்டு இருந்த பேங்க்ல?
கரெக்டாக நான் ஏதாவது பண்ணுறப்ப தான் உன் கால் வரும். சரி, தலைவலி இருக்க தான் செய்யுது, இவனாவது பேசுகிறான்ல, நம்ம தலைவலி இவன்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கலாம், அவனும் கேட்டுக்கிட்டே தானே இருக்கான்னு சொல்லிட்டு தான் அட்டன் பண்ணேன்.
ம்.
இன்னும் வாடகைக்கு புறம்போக்குங்க வந்து அங்கே வந்து உக்காந்து இருந்துருக்குதுங்க. 40 ரூபா 150 ரூபாவா வாடகை கொடுத்துட்டு இருந்துச்சுங்களாம். அது கூட ரொம்ப எப்பயாவது தோணுனா கொடுப்பாங்களாம் அந்த மாதிரி. கடைசியில் அதுங்கெல்லாம் கூட அங்கே செட்டில்மெண்ட் 25 லட்சம் ரூபாய் கிட்ட வாங்கிட்டு போனதா சொல்கிறாங்க. யார் யாரோ உட்காந்து அத்தனை அத்தனை லட்ச ரூபாய் வாங்கிட்டு போனாங்களாம். இதுங்க ஒன்றுத்துக்கும் தேராம இன்னைக்கு உருப்படாம ஏன் உயிரை வாங்குதுங்க. நான் இன்னைக்கு கடனாளியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன் இந்த பண்ணாடைங்களால.
கடனாளி தான் நீ. 5 வருஷம் இதை பத்தி எப்படி ஷார்ட்டா எப்படி கட்டுறதுன்னு தெரியாம யோசிக்காம, இல்லை அவங்ககிட்ட இருந்து முழுசா வாங்காத வரைக்கும் நீ கடனாளி தான். இது உன்னோட கடன் தான், நீ கட்டி தான் ஆகணும். சரி, இந்த 2-3 மாசத்துக்கு சமாளிச்சுக்கோடா. அதுக்கப்புறம் வந்து உன்னோட ஆமா உன்னோட எஃப்டி இருக்கு, நீ எப்படியோ மேனேஜ் பண்ணுவ. ஆனா அதெல்லாம் நினைக்கவே கூடாதுன்னு நினைச்சேன் நானே. இல்ல இந்த கடன்
என்ன பண்றதும் ஒன்றும் புரியல. ஆக மொத்தத்தில் எல்லாரும் நான் எனக்கு தெரிஞ்சு கேர் எடுத்து பேசுறதை விட எப்போ என்ன இவன் கதை எப்படி முடியுது பார்க்கலான்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. அவன் அவனுக்கு
வேற உன் கதை எப்படி முடியணும்னு பாக்கறதுக்கு உன் கதையத்தான் நீ சொல்லியிருக்கிற, சரியா? உன் கதையத்தான் நீ ஊர் உலகத்துக்கிட்ட காமிச்சிருக்கிற. அப்போ உன் கதையத்தான் கேட்பாங்க. நீ சாப்பிட்டையா கொண்டையான்னு கேட்க மாட்டாங்க. நீ ஒரு கான்ட்ரவாசியை பப்ளிக் முன்னாடி வச்சேன்னா அந்த கான்ட்ரவாசி பத்தி தான் மக்கள் கேட்பாங்க. ஏன்னா நீ அதை மக்கள் முன்னாடி கொண்டு வந்துட்ட, கரெக்டா?
ஏன் நியாயம் கேட்கலாம்ல? எல்லாரும் வந்து இப்போ நான் அப்படி வைக்கிறேன்ல, அப்போ என்ன கூட தான் அடிச்சு கிழிக்கிறானுங்களே வாயை. எல்லாரும் வந்து ஏன் எங்கள் அம்மா சித்தப்பா எல்லாரும் வர வேண்டியதானே? அப்பெல்லாம் வராதவனுங்க. அதுதான் சொல்கிறேன், டைம் பாஸ்க்கு இல்லை. நான் என் ரிலேட்டிவ்ல சொல்கிறேன்டா, ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருந்தான்டா அப்பப்ப.
பொதுவாக தான் சொல்றேன், எல்லாருமே அப்படித்தான், இன்க்ளூடிங் எல்லாரும் தான். உன் வியூவர்ஸ், உன் ஃபாலோவர்ஸ், உன் ரிலேஷன்ஸ் எல்லாருமே அப்படித்தான். உங்ககிட்ட
அப்ப அவங்க டைம் பாஸ்க்கு தான்டா பாக்குறாங்க. அப்ப எனக்கு கேர் எடுத்துக்கிட்டா எனக்கு பிரச்சனைனா வந்து நிப்பாங்கல்ல, நிக்கலல்ல.
கேர் எதுக்கு எடுக்கணும்? கேர் எதுக்கு எடுக்கணும் சொல்லு? கேர் எதுக்கு எடுக்கணும்? நீ யார் முதல்ல? கேர் எதுக்கு எடுக்கணும்? நீ லூஸ்தனமா நீ லோன் போட்டு கொடுத்தவங்க. உனக்குன்னு அம்மா இருந்தாங்க, அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நீ ஒத்தக்கட்டை, நீ கேட்கறக்கு ஆள் இல்லை. உங்ககிட்ட சுருட்டுற வரைக்கும் சுருட்டுனாங்க. நீ உன் மேல எதுக்கு கேர் எடுக்கணும்? இல்லை, நான் பேசுறதுக்கு நான் வந்து அப்படித்தான் பேசுவேன். ஆனா நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? நீ யாரு கேர் எடுக்க? உனக்கெல்லாம் கேர் எடுக்க யாரும் இல்லை இனிமேல்லாம்.
நான் அதுக்கு என்ன தூக்க மாட்டிக்கிட்டு செத்துடணுமா?
உன்னோட சாகெல்லாம் தேவையில்லை, சரியா?
ம்
சாகணும்னு அவசியம், சாகிற ஆளும் நீ கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, உன்னோட விஷயத்தை நீ பப்ளிக் கிட்ட தெரியப்படுத்திருக்க.
ம்
அந்த
இல்லை, கேர் எடுத்துக்க யாரும் இல்லை, ஒரு மயிர் பிடுங்கிறதுக்கு யாரும் இல்லை, என்ன பண்ணணும்?
ஒன்றும் பண்ண வேணாம். நீ இது வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்க. இந்த வரைக்கும்
ஒரு நிமிஷம், ஒரு லைன் கால் வருது, இரு.
இல்லை, கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை ஹரி, ரியாலிட்டி தான் சொன்னேன், புரியுதா? அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நீ புரிஞ்சுதான் எல்லாமே பண்ற. யாரும் உனக்கு வரமாட்டாங்க, சரியா? இன்க்ளூடிங் உன் வியூவர்ஸ் கூட, ஏன் நான் கூட உனக்கு பிரச்சனைனா வரமாட்டாங்க. உன் அலர்ட்ஸ் தேவை அவங்களுக்கு. ஏன்னா நீ உன் பிரச்சனையை கேமரா முன்னாடி காமிச்சிட்ட அப்படிங்கும்போது அதை தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு கியூரியஸ் தான் இருக்குமே தவிர அச்சோ அப்பப்பா அப்படின்னு பாவப்படுவாங்க தவிர you have to survive. நீ தான் சர்வே பண்ணி போராடி வந்துடணும். அதை புரிஞ்சுக்கோ முதல்ல.
ஹலோ.
ஏன்டா இதுக்கு இதெல்லாம் கோவம் வேண்டியது இருக்கு உனக்கு?
ஏ கோவம் இல்லடா, அப்படிதானே எல்லாம் பிஹேவ் பண்றீங்க.
அதுதான்.
அப்ப எனக்கு இப்ப என்ன தெரியுமா தோணுச்சு, யாருமே தேவையில்லை, ஃபோன் எல்லாம் கூட ஏர்பிளேன் மோட்ல போட்டுட்டு ஏதாவது பண்ணிக்கலாம்னு நான் 2 நாளுக்கு முன்னாடி நைட்டெல்லாம் தூக்கம் வராதப்ப நானா அழுதுகிட்டு நான் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா,
இந்த வாழ்க்கை இது ஒன்று தேவையா, இப்படி ஒரு வாழ்க்கை வாழவே தேவையில்லையே அப்படின்னு. அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க.
இல்ல இது உங்ககிட்ட சொல்றது கஷ்டம் தான். இது உங்ககிட்ட சொல்றது கஷ்டம் தான். ஆனா வந்து உன்னோட லைஃப் அதுதான் ரியாலிட்டி. சும்மா அடுத்தவங்க மட்டும் வாங்கின கடனுக்கு நீ கடனை கட்டிக்கிட்டு இது என்னது? அது 1 ரூபா 2 ரூபாவா லட்சக்கணக்காக கட்டிட்டு திரியிற. அப்ப யாருக்காக வாழ்ற? என்ன?
கடுப்பா இருக்குது தெரியுமா, தூக்கம் வரமாட்டேங்குது. எங்க அப்பா வந்து ஊருக்கு செஞ்சுட்டு அவர் வந்து உருப்படாம எங்க போனாருன்னு தெரியல, உயிரோட இருக்காரான்னு தெரியல. எங்க அம்மா வந்து யார் யாரையோ வளர்த்து அவங்க கடைசியில வீணா தான் போனாங்க. இன்னைக்கு நானு ஆக மொத்தத்துல எங்க அப்பா அம்மாவா போனதுக்கு அப்புறம் நான் என்னையும் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்கல்ல.
ஆனா நீ தைரியமான ஆளு. தைரியமான ஆளுங்கிறனாலதான் உன்னோட சேட் பார்ட்ட, உன்னோட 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 கஷ்டத்தை நீ காமிக்கிறது இல்லை. உன்னோட புலம்புல வந்து கேமரா முன்னாடி புலம்புறே தவிர உன் கஷ்டத்தை நீ வந்து உன்னோட ஆடியன்ஸ் கொடுக்கறது இல்லை. அதையும் காமிக்கணும், புரியுதா? அதையும் காமிக்கணும். அதை காமிச்சாலாவது, அந்த அழுகையை பார்த்தாலாவது ஒரு 4 பேர் உன்னை பத்தி நினைச்சு 4 பேர் மாறுறாங்களா? அது உனக்கு நான் எப்படி கன்வே பண்றதுன்னு தெரியல. சும்மா அறிவுங்கிற அப்படி கத்துவான் புலம்புவான், ஓகே. பட் அந்த சேட் பார்ட்டையும் நீ காமிச்சேன்னா, இது கன்டென்ட்டா நான் சொல்லலை, நீ யாருங்கிறது உண்மையா நான் உன் அழுகையை நானே பார்த்தது கிடையாது. Because you're strong person.
நான் ஸ்ட்ராங் person இல்லடா, நிஜமாவே.
So
நான் தனியா இருக்கப்ப நான் அழுதுட்டு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும் தான். பட் நீ வந்து எல்லாத்தையும் நீயே வந்து செல்ஃபா இது பண்ணிக்கிறதுனால அது வந்து அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க.
இப்ப சொன்னியே, அவர் வந்து உன் பாஸ் வந்து பெண்ணை தூக்கி போட்டாரா, இப்படி அவமானப்படுத்தினாரா, யார் உரிமை கொடுத்ததுன்னு யார்கிட்ட போய் என்னன்னு சொல்ல முடியும்?
இது பண்றாங்க.
எனக்கு அன்னைக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு நான் அடுத்த ஃப்ளைட் பிடிச்சுன்னா வரலான்னு தான் தோணுச்சு. இங்க வந்தாலும் இந்த ஏரியாக்காரங்க எல்லாம் என் மேல காண்டா இருக்கானுங்க. இங்க வந்து இந்த நரகத்துல உட்காரத்துக்கு அங்க அந்த நரகம் எவ்வளோ பரவாயில்லன்னு தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமா, எனக்கு தெரியும். நீ ஏதோ பேசிட்டு இருக்கும்போது நீ இந்த மாதிரி பண்ண எனக்கு தெரியும் தான், கஷ்டம்தான். பார்க்குறவங்களுக்கு அது எப்படி தெரியும்னு தெரியல. ஆனால்
ஈவன் ஃபர்ஸ்ட் டைம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல நான் போய் ஜாயின் பண்ணப்போ கூட ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அவங்க பண்ண தப்பெல்லாம் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் வந்து அப்பா நீ இப்பதான்ப்பா வந்திருக்க, கொஞ்சம் போய் உட்காருப்பான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து காமெடி பண்ணானுங்களே தவிர அடுத்த நாள்ல இருந்து என்னை எப்படியெல்லாம் ஹரஸ் பண்ணானுங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு ஆம்பளை பையனா இருந்தா கூட எவ்வளவு நான் கஷ்டப்பட்டிருப்பேன். சும்மா சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா அந்த டேபிளை தள்ளிட்டு தள்ளிட்டு போவாங்க சேர், ஏன் உள்ள போய் உட்காரு, என்ன இங்க பரப்பி உட்காந்துக்கிட்டு இருக்க, என்ன சிஸ்டத்தை முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்க, சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கியா, எத்தனை பேச்சு தெரியுமா பேசும் அந்த பொம்பளை, புறம்போக்கு பொம்பளை. ஆஃப்டர் ஆல் வந்து பஜாரி மாதிரி இருப்பா அவ. அவ கெட்ட கேட்டுக்கு அவ வந்து இட்லி வாங்க வந்தவெல்லாம் அங்க வந்து வேலை வாங்கி அவ்வளோ அவ்வளோ சம்பாதிக்குதுங்க நாய்ங்க. என்னை போட்டு பாடப்படுத்துச்சுங்க. எத்தனை நாள் நான் அழுதுருப்பேன். நீ சொன்னியே நீ அழுதெல்லாம் காமின்னு, இத்தனை நாளும் நான் தனியா தான் அழுதுருக்கேன், தனியா தான் நான் வந்து சாதிச்சிருக்கேன். யார்கிட்டயும் இதெல்லாம் காமிச்சு என்ன ஆக போகுது?
அதுதான் நீ அந்த அந்த அழுகைய பார்த்ததுங்கிறதுனால தான் அவங்க வந்து உங்கள்கிட்ட ஒரு ப்ரிவிலேஜ் எடுத்துக்கிறாங்க.
ஏன் எங்க அம்மா எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. உன் வயசு பையன் தானே ஆட்டோ ஓட்டுறான், நீ போய் ஓட்ட வேண்டியதுதானே, அவன் மூத்திரத்தை போய் குடின்னு சொன்னா 10 தடவை சொன்னான். இப்படி சொன்னா உனக்கு எப்படிடா இருக்கும்? அதை தாண்டி அப்பவே சூசைட். நான் படிக்கிறப்ப கூட என்ன நிம்மதியா படிக்க விடல, என் நிம்மதியா வாழ விடல. அழலுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் நினைச்சா தூக்கம் வருமா? அடுத்தது என்னன்னு பண்ண முடியுமா?
சரி விடு, நல்லா யோசிக்காத.
பேசுறவங்க அத்தனை பேச்சு பேசுறாங்க. யாரோ ஒரு மலட்டு தேவடியா, என் அக்காவா இருந்தா என்ன, தான் புள்ளைய வந்து பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்தால என் அம்மாக்காரி. குடும்பத்தை கெடுக்கிற நோக்கத்தோட வருதுங்க இல்ல. அந்த மாதிரி பண்ணாடிங்களையும் எப்படி பேசி கண்ட்ரோல்ல வச்சுக்கணுமோ வச்சுக்கணும். இன்னைக்கு கசினெல்லாம் அதுங்க பிள்ளைங்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்ல விடாதுங்க. அதுங்க தண்டச்சோறுங்க, மக்கு மக்கு பூனைங்களா இருக்குதுங்க.
ஆமா,
அப்படி இருக்கப்ப கூட அதுங்கெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னா கூட அவங்களுக்கு கோவம் வருது. அப்ப எங்க அம்மாக்காரி இடம் கொடுத்துட்டால கண்ட கண்ட நாய்ங்கெல்லாம் என்ன மேயறதுக்கு.
இப்பெல்லாம் அப்படிதான்டா, யாருக்குமே அலோவ் பண்றது இல்லை யாரும்.
அப்ப நான் மட்டும் என்னடா பாவம் பண்ணேன்? ஒவ்வொரு நாளும் செத்து பொழைக்கிற வாழ்க்கை தேவையா?
விடு, பணத்துக்கு பணமும் விரையும்.
இல்ல, நான் அழணும்னா வாழ்நாள் முழுக்க அழுதுருக்கணும், சாகணும்னா எப்பவோ செத்து இருக்கணும். இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம். ஆல்ரெடி செத்த பாப்பா தான் இருக்கு. என்ன இன்னும் கூட எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லி கொள்றாங்க. அதுதான் கஷ்டமா இருக்கு எனக்கு.
அழுகாத.
அவ்வளவு கஷ்டப்பட்டு மெரிட்ல செலக்ட் பண்ணாங்கல்ல. 11th படிக்கிறப்ப ஒரு ஸ்டாஃப் கேட்குறான், நீ என்னடா நீ கிளாஸ் ஸ்கூல் தேர்டு தானே எடுத்த, ஸ்கூல் செகண்ட் எடுத்த பையனை விட்டுட்டு உன்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க. மேலேயும் கீழேயும் பார்த்து எல்லாரும் முன்னாடியும் பிசிக்ஸ் சார் வந்து என்ன ஹராஸ் பண்றாரு. உனக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியலையே, உனக்கெல்லாம் எப்படி இந்த ஸ்காலர்ஷிப் கிடைச்சதுன்னு தெரியலையே, எல்லாம் சிரிக்கிறானுங்க. நான் அதனால அந்த 11th நிறைய நேரத்துல ஃபெயில் ஆயிருக்கேன். ஆனுவல் எக்ஸாமு கொஞ்சம் வந்து உட்காந்து வாழ்க்கை போயிடும் சொல்லிட்டு தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படித்தேன். இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூல் செகண்ட் எடுத்த பையனை பக்கத்துல வச்சுக்கிட்டே என்ன வந்து இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு அவனுக்கு என்ன, அவங்க அம்மா அப்பா எல்லாம் வக்கனையா இருந்தாங்க, எல்லாம் நல்லா சம்பாதிச்சு நல்லா வந்து நல்லா செட்டில்டான ஃபேமிலி தான். அவன் அண்ணன் எல்லாம் கூட இன்ஜினியரிங்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தா படிக்க வச்சுட்டு இருந்தாங்க.
சொல்லியிருக்கேன்,
அவனுக்கு என்ன கஷ்டம் இருக்குது, அவனுக்கு கொடுக்கல எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு 4 பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துறாங்க.
இதை சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி.
இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் எத்தனையோ கதை சொல்லலாம். உட்காந்து அழுதுகிட்டே இருக்கணும்னா லைஃப் லாங் ஆக வேண்டிய அந்த அளவுக்கு என்ன வந்து எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. எப்படி எல்லாம் வாய் வார்த்தையில என்ன ஹர்ட் பண்ணியிருக்காங்க, பிசிக்கலா அபியூஸ் பண்ணியிருக்காங்க, மென்டலா அபியூஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா விதமாவும் அபியூஸ் பண்ணியிருக்காங்க இல்லடா. இதெல்லாம் நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு வெளியில காமிச்சுக்கிறேனே தவிர உள்ளுக்குள்ள நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு அது தெரியும். எவனோ கூப்பிட்டு அட்வைஸ் பண்றான், என்னடா உனக்கெல்லாம் போய் போய் கொடுத்தாங்களே, ஃபெயில் ஆயிட்டு இருக்க பாரு, இவனுக்கு கொடுத்திருந்தா கூட அவன் நல்லா இருந்திருப்பான் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ ஒரு சார் இருக்காரு, அவர் தான் வந்து தனியா ஒரு A5ன்னு வச்சு பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கோச்சிங்லாம் கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் கொடுத்து அதுல பாஸ் பண்ணி வந்தவன் தான். 11th இதை தனியா அந்த ஸ்கூல் செகண்ட் பையனை வச்சு அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி மாமா மச்சான் பழகிட்டானுங்க. அப்ப அவங்க 2 பேரும், ஆனா அவர் சொன்னதுல ஒரு பாயிண்ட் இருக்குது, உனக்கு கொடுத்துருக்காங்கல்லடா, அப்ப நீ டிசர்விங் நினைச்சுதானே கொடுத்துருக்காங்க, நீ ஏன் ஃபெயில் ஆகுறன்னு சொல்லி எல்லாம் கேட்டாரு. அப்ப அந்த பக்கத்துல அந்த பையன் நின்றுகிட்டு இருக்கான், அவனும் அத்தனை கேள்வி கேட்கறான். என்னதான் இருந்தாலும் ஒரு சிலர் என்ன ஹர்ட் பண்றாங்க, ஒரு சிலர் வந்து அதை சாக்க வச்சுக்கிட்டு அட்வைஸ் பண்றாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் என்ன பிச்சைக்காரனா? இது என் அப்பா இருந்து என் அப்பன் காசுல நான் படிச்சிருந்தேன்னா இந்த பேச்சுக்கெல்லாம் நான் ஆளாகுவேனா? எவ்வளவு கோவம் வந்தது தெரியுமா? ஒவ்வொரு தடவை அந்த ஸ்காலர்ஷிப்லாம் போய் அப்ளை பண்றப்பெல்லாம் அப்பா இல்லை நான் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன், அம்மா வந்து துணி தச்சுக்கிட்டு இருக்காங்க, சம்பளம் கம்மி தான், எத்தனை அதில் எழுதணும், பிச்சை எடுக்காத குறைய படிச்சு முன்னுக்கு வந்தா இன்னைக்கு என்னடான்னா கவர்மெண்ட் எஜுகேஷனல் லோன தள்ளுபடி பண்ணிட்டாங்களாம் புறம்போக்குங்களுக்கு. அப்ப ஓசியில படிச்சு எல்லாம் வந்து ஊரை ஏச்சு பழிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும்.
கவர்மெண்ட் நல்ல கவர்மெண்ட் நல்ல ஜனங்க, உருப்படாத ஜனங்க.
பாரு, நீ அந்த ஸ்டேஜ்லயே நின்ற,
புரியல.
அந்த ஸ்டேஜ்லயே நின்றாத, அதை விட்டு நீ தாண்டி வந்துட்ட. நீ அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சு நீ அதுலயே அதெல்லாம் ஒரு கஷ்டம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன்னா இன்னும் எங்கேயோ கிடக்கு.
ஆமா இல்லடா, அதுதான் கஷ்டம்னு சொல்லி உட்காரல. இல்ல நீ அழல அழலன்னு சொல்லி என்ன அழ வச்சுட்ட. நான் இவ்வளவு அழுதது கிடையாது, அட்லீஸ்ட் இந்த சாக்குலையாவது அழுதேன். இதுல ஏதாவது ஒண்ணு என்ன நான் பொய்யா சொல்லி அழ போறேன்னா இல்ல.
இல்ல, நீ பொய் சொல்றவன்லாம் கிடையாது. அதெல்லாம் தெரியும் தான். பட் இருந்தாலும் ரியாலிட்டி கேட்க மாட்டேங்க. உன்னை என்னை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல நீ யோசிக்கிறது, அந்த ரியாலிட்டியும் உனக்கு புரிய வைக்கும், அவ்வளவுதான். யாரும் உனக்கு கேட்க வர மாட்டாங்க.
கரெக்டு தான்டா. நான் என்ன சொல்றேன்னா, அட்லீஸ்ட் என்கிட்ட வீடு இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட அறிவு இருக்குது. என் கசினோட அக்கா அட்லீஸ்ட் அந்த காசுக்கு கூட மரியாதை கொடுத்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்றாங்கல்ல. அப்ப நானும் தேவையில்லை, என் காசும் வேணாம். ஆனா இவங்க மட்டும் எப்படியும் வந்து என்கிட்ட லோன் வாங்கி லோன் வாங்கி லோன் வாங்கி புடுங்கிக்கிட்டே இருக்காங்க, புடுங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த காசுக்கு மட்டும் நான் தேவைப்படுறேன், மற்ற எதுக்குமே என்ன யாரும் கண்டுக்க போறது இல்லை. இன்னைக்கு நான் இந்த ரூம்குள்ளேயே நான் தூக்கில தொங்குனா கூட யாரும் கவலைப்பட போறது இல்லை. நான் இங்கே நாரி போய் தான் சாகணும். நான் ஒரு 3 நாள் முன்னாடி தூக்கம் வராம இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா, ஈஸியா சாவறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, கூகுள் பண்ணி பார்க்கலாமான்னு தான் தோணுச்சு. தினம் தினம் வந்து கஷ்டப்பட்டு நான் வந்து பாத்திரம் விளக்கிக்கணும், நான் துணி துவச்சிக்கணும், நான் வீடு கிளீன் பண்ணிக்கணும், நான் சமைச்சிக்கணும், நான் சாப்பிட்டுக்கணும். அது பத்தாதுன்னு கண்ட கண்ட நாய்ங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்த லோன் எல்லாம் நான் தீக்கணும். தேவையா? எவ்வளவு சித்திரவதையா இருக்கு தெரியுமா லைஃப். இப்ப கூட அங்க போயிட்டு சமைக்கலாம், லெமன் ரைஸ் தானே சமைக்கலாம்னு போனேன். எவ்வளோ இப்ப கடைக்காரி போயிட்டா. அது பக்கத்துல ஒரு பண்ணாட நாயை வந்து நடு ரோட்ல வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் புடுங்குவாளுங்க. அவ என்னென்ன பேச்சு பேசுவா தெரியுமா? வாடகைக்கு வந்த நாயா, நீ என்ன சொந்த வீடான்னு கேட்டதுக்கு வாடகை வீடுன்னு சொல்லுதுங்க. போய் போய் வாடகை வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்க தேவர் அடையாளங்கள்லாம் இத்தனை பேச்சு பேசுதுங்க. அப்ப நாங்களாம் எப்படி பேசணும்? பேசினாலும் விடாதுங்க. நான் ஒரு தடவை கத்தி எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு கேட்டுருச்சுன்னா வந்து கேமரா உடைக்கிறது, என் மூஞ்ச உடைக்கிறது, இதெல்லாம் நல்லாதான் இருக்குது. அதுங்க மட்டும் 24 மணி நேரம் வாயில எல்லா வார்த்தையும் விடுதுங்க. பேசுது, சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பான். என்னென்ன பேசுது தெரியுமா? சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கவனுக்கு காசு வருது, சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கவன் இத்தனை லட்சம் கடனாளியா உட்காந்துக்கிட்டு இருக்கான். கண்ட கண்ட நாய்ங்களுக்கு கடன் எடுத்து கொடுத்து அந்த இஎம்ஐ நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அத்தனை பேச்சு பேசிட்டு அந்த பையன் கொஞ்சம் பரவாயில்ல. என்னென்ன பேசுறாளுங்க புறம்போக்கு தேவையாளுங்க.
ம், ம்.
இவங்களுக்கெல்லாம் என்ன செலவுட ஆக போகுது? வக்கனையா அது இது வந்து இருக்குதுங்க. ஆனா உன இன்னொரு வலசு தேவடியா வந்து அறிவீடு இடிக்க போறோம், அறிவீடு ஒரு கோடி ஆகும், எத்தனை பேச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படியே வந்து அதன் வீட்டுல இளவு விழுது, அதன் வீட்டுல கல்யாணம் நடக்குது, குழந்தை பிறக்குது, ஆட்டிக்கிட்டு வந்து போறாளுங்க. 10 பேர் கூட படுத்துட்டு வந்தா கூட காசுதான்.
புரியல, ஒன்றும் கேட்கல எனக்கு.
இல்லை சொல்ல கேட்குது.
நான் சொல்றேன்டா, திருப்பி பேசுறதெல்லாம் அவங்க வீட்டில் அவன் மகன் வீட்டில் உட்காந்தா கூட காசு தான். ஐடியில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு என்னத்தை புடுங்குறாங்கன்னு தெரியல, சாடிஸ்ட் மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. எப்போ பார்த்தாலும் மைண்ட் வாய்ஸ் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்துக்கும் நான் அழுதுகிட்டே தான் உட்காரணும்னா புருஷனுக்கு 50,000 80,000, பொண்டாட்டிக்கு 40,000 50,000ன்னா கூட லட்சக்கணக்கில் சேர்த்து வச்சுக்கிறதுங்க நாய்ங்க. ஏன் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வாங்கின நாய் வீட்டில் அவங்க பேங்க்கெல்லாம் போய் சொல்ல போதுங்க, எங்கிட்ட அத்தனை லட்சம் இருக்குது இத்தனை லட்சம் இருக்குது. நான் தான் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு சுத்துறேன் போல, உருப்படாமல் போயிட்டேன் நான். கண்ட கண்ட நாய்ங்கெல்லாம் வக்கனையா இருக்குது. இதை நினைச்சாலே அழுக வரணும். இதுல என் வாழ்க்கையிலேயே இவ்வளவு பிரச்சனை, நான் அழல ஸ்ட்ராங்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. நான் எவ்வளவு வீக்கு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் தனியா எவ்வளவு அழுதுகிட்டு இருக்கேன்னு இன்னைக்கு நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா சரி.
தெரியும், இருந்தாலும் அதையும் வந்து காமிச்சிரு. அப்போவாவது உன்னோட நீ யாருன்னு உன்னை பத்தி தெரியட்டும் அப்படிங்கிற, வேற ஒன்றும் சொல்லல.
ஏய் நிஜமாவே இப்ப யாரு சிம்பத்தி காமிச்சுக்க மட்டும் எனக்கு என்னடா ஆக போகுது? இப்ப யூடியூபர்ஸ்ல பாக்குறாங்க, எனக்கு ஏதாவது நல்ல மெசேஜ் வைக்கிறாங்க, இல்லைன்னா வந்து என் கூட வந்து நிக்கிறாங்க. இப்ப யாரு வருவாங்க? இதெல்லாம் வேஸ்ட்டுடா. என்னதான் இருந்தாலும் அதுதான் சொன்னேன், வேற வழி இல்லை, எனக்குன்னு யாரும் இல்லை, நான் கஷ்டப்படணும், நான் வந்து வாழணும். அது பத்தாதுன்னு எனக்கு கடவாளி ஆக்கி என்னை ஏமாத்திட்டாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? அப்ப எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, விடுடா உன் வாழ்க்கை இப்படி வீணா போச்சு, அட்லீஸ்ட் நீ எஜுகேஷன் நான் படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க, அது வந்து யூஸ் ஆகுது, அப்படியாவது உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டோம், இந்த உடம்பு அப்படியாவது வந்து இருக்கட்டும், உயிர் இருக்க வரையும். நம்ம என்ன அவ்வளோ கேவலமா போயிடல, நம்மளால யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லைன்னா தான் நான் வந்து தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கணும். என்னால இன்னைக்கு எத்தனை பேர் வந்து அறிவு வந்து நாலேஜ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறானுங்க தெரியுமா? ஒரு டவுட்டு கேட்கறான், அது அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது. நைட்டு 3 மணி வரையெல்லாம் கூட ஆல்ரெடி என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்லாம் என்கிட்ட கேட்குறான், அவனோட ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் நான் ஒர்க் பண்ணி நான் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் யூபிஐல அனுப்பிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் அவனுங்க அங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பளம். அந்த 500 ரூபாய் 1000 ரூபாய்லாம் கூட இழுத்தடிச்சு தான் அனுப்புறானுங்க. இதெல்லாம் நான் பார்த்தேன்னா ஒரு நாலேஜ் ஷேர் பண்றோம், போய் தொலையுது. நம்மளால எவ்வளவு பிரயோஜனம் இருக்குது? யாராலையாவது ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? அப்படிதானே நான் இருக்கேன். கடுப்பா இருக்குது. அட்லீஸ்ட் எங்கேயாவது மந்திராலயம் போகலாம், ராகவேந்திரர் அந்த மந்திராலயம் போகலான்னு தோணிக்கிட்டே இருந்தது. கரெக்டா என்னுடைய ராசிக்கு வந்து மந்திராலயம் போயிட்டு வாங்க, கண்டிப்பா குருராயர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு. அது அவ்வளோ கோஇன்சிடென்ட்டா யாரோ ஒருத்தன் சொல்றான்.
போயிட்டு வா அப்போ.
அது பத்தாது, நேற்று தக்காளி இல்லைன்னு சொல்லி நான் பேசினேன்லடா.
ஆமாம்.
வெளியில போய் பார்த்தா இன்னைக்கு 2 தக்காளி வந்து காய்ச்சிருக்குதுடா.
போயிட்டு வா, உனக்கும் ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் கிடைச்ச மாதிரி.
இல்ல அப்ப ஏதோ ஒண்ணு இருக்குதுடா எனக்குன்னு. ஏதாவது ஒரு கேள்வி வந்து ஆழமா வந்துட்டா அதுக்கான பதில் கடவுள் ரொம்ப சீக்கிரமா எனக்கு புரிய வச்சிடுறாரு. நான் நேற்று தக்காளி இல்லை நான் வருத்தப்பட்டு, நான் வெளியில போனா 2 தக்காளி காய்ச்சி இருக்குது. அப்ப என்ன தாண்டா இருக்குது இப்படி ஒரு உலகத்துல? ஆஃப்டர் ஆல் இந்த உலகத்துல 70% தண்ணியாமா, 30% தான் லேண்டாமா. அந்த லேண்டுல எத்தனை சதவீதம் மிஞ்சி போனா மக்கள் இருக்க போறாங்க? ஆஃப்டர் ஆல் இதுங்களெல்லாம் நினைச்சு நான் வருத்தப்படணுமான்னு தோணும். இவங்கெல்லாம் துச்சமா மதிச்சு தூக்கி போட்டுட்டு போடா வேலையை பாருடான்னு தோணும். அவ்வளவுதானடா.
ஆமா
ஜஸ்ட் லைக் that இருந்தாங்க. அங்க என்னடாடா ஹார்ட் ரேட்லாம் நல்லா தான் வருது, எல்லாம் நல்லா தானமா இருக்குது, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசி தொலைய மாட்டேங்கிற, ஏம்மா இப்படி சத்தாயிக்கிற, எல்லாம் நல்லா தானமா இருக்குது, நடிக்கிறியான்லாம் கேட்டேன் எங்க அம்மாவை.
சரி விடு, அதை பத்தி பேசாத.
அதுக்கப்புறம் அப்படி எழும்புனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் லைக் that உயிர் போகுது இல்ல, ஆஃப்டர் ஆல் இந்த மாதிரி தானே உயிர் போகுது.
சரி சரி விடு, அதை பத்தி பேசினா திருப்பியும் அது உனக்கு இதாகும்.
ஏய் நீ வேற, தினமும் கனவு வந்துகிட்டே இருக்கு.
மூவ் ஆன் பண்ணு.
அந்த கனவுல அம்மா வராங்க, எங்க கசின் லாவண்யா அவங்க அம்மா வராங்கடா. அந்த அத்தை நிறைய வருதுடா இப்ப கனவுல. அந்த அம்மா இப்ப என்ன அவங்க எங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, இல்லைன்னா அவங்க ஒருவேளை எங்க அத்தை எங்க அம்மாவை பத்தி நினைச்சா அதெல்லாம் எனக்கு வந்து புரியும் தெரியுமா?
சரி அதெல்லாம் இப்போ யோசிக்காத, அடுத்த வேலையை பாரு. நான் மேலே போகிறேன், நான் கூப்பிட்றேன்.
சரி, ஓகே, பை.